சமையல் கத்தியில் கால்முடிகளை சவரம் செய்வதா? சீனாவில் Burger வியாபாரியின் அருவருக்கத்தக்க செயல். இத்தாலியில் மலையேறும் போது மலேசிய மருத்துவர் உயிரிழப்பு. பலாப்பழம் சாப்பிட்டால் போதை ஏறுமா? கேரளாவில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். பினாங்கில் உணவுகள் விற்பனை செய்யும் இடத்தில் எலிகளின் எச்சங்கள். 4 வர்த்தக இடங்கள் மூட உத்தரவு. மனைவி குளிப்பதை வீடியோ எடுத்து வீடு மற்றும் கார் கடன் அடைக்க பணம் கேட்டு மிரட்டிய கணவன் கைது. உணவுகள் விற்பனை செய்யும் இடத்தில் எலிகளின் எச்சங்கள் இருந்தது மற்றும் துர்நாற்றம் வந்ததை தொடர்ந்து 4 வர்த்தக இடங்களை மூடும்படி பினாங்கு மாநகர் மன்றம் உத்தரவிட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமையன்று மேற்கொள்ளப்பட்ட தூய்மை பேணும் நடவடிக்கையை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டது. ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரை 3 உணவகங்கள் மற்றும் ஒரு மளிகை கடை ஆகியவற்றை மூடும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக பினாங்கு மாநகர் மன்றம் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் தெரிவித்தது. கிழக்கு கரை மாவட்ட பகுதியில் உள்ள உணவுகள் விற்பனை செய்யும் 5 கடைகளில் அதிரடி சோதனையை பினாங்கு மாநகர் மன்ற லைசன்ஸ் துறை மேற்கொண்டது. உணவுப் பொருட்களை விற்பனை செய்யும் மற்றொரு கடைக்கு குற்றப்பதிவு அல்லது கம்பவுண்ட் விநியோகிக்கப்பட்டதாக தனது முகநூல் பதிவில் பினாங்கு மாநகர் மன்றம் தெரிவித்துள்ளது. உணவு தயாரிக்கும் பகுதி, சமையல் கூடம் மற்றும் உணவுக்கான மூலப்பொருட்களை சேமித்து வைக்கும் இடம் எப்போதும் தூய்மையாக இருப்பதை உறுதிப்படுத்த பினாங்கு மாநகர் மன்றம் எப்போதும் அதிரடி சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது.
Kemeriahan Perpaduan Madani kini kembali. Pelbagai aktiviti menarik menanti anda. Persembahan artis, pameran dan perkampungan etnik, jualan Madani, Food Unite, 50% diskaun saman PDRM, sukan rakyat dan macam-macam lagi. Ayuh ke sambutan Minggu Perpaduan Peringkat Kebangsaan pada 17 hingga 20 Julai 2025 di perkarangan Stadium Negeri Batu Kawan, Pulau Pinang. Masuk adalah percuma. Sama-sama raikan harmoni dalam kepelbagaian.
இத்தாலியில் டோலோமைட்ஸ் மலைத்தொடரில் மலையேறிய போது தவறி கீழே விழுந்ததால் மலேசியாவை சேர்ந்த 60 வயது மதிக்கத்தக்க மருத்துவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிடா சுங்கைப்பத்தானி மெட்ரோ ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவமனையில் பணியாற்றிய டாக்டர் கோபி லிங் இம்மாதம் 18ஆம் தேதி குரோடா டெல் பெக்கோ மலையை ஏறிய போது காணாமல் போய்விட்டதாக முதலில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. தனது நண்பருடன் மலையேறிக் கொண்டிருந்த டாக்டர் கோ ஒரு கட்டத்தில் தனித்தனியாக நண்பரை விட்டுவிட்டு தனியே மலையேறியுள்ளார்.
பின்பு தாம் வழி தவறி விட்டதாகவும் உடனடி உதவி தேவைப்படுவதாகவும் ஒரு குறுஞ்செய்தியை நண்பருக்கு அனுப்பியும் உள்ளார். நண்பரின் புகாரை தொடர்ந்து உள்ளூர் மீட்புக்குழு பணியாளர்கள் மேற்கொண்ட தேடல் நடவடிக்கையில் அம்மருத்துவர் பாறைகளுக்கு இடையில் சிக்கிக்கொண்டு உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இத்தாலி அதிகாரிகள் டாக்டரின் உடலை குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கும் செயல்களில் ஈடுபட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival 23 இருந்து 27 July, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of KTM station. Food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collection wholesale விலையில் 80% வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பூனேவில் தனது சொந்த மனைவியின் குளியல் வீடியோவை எடுத்து வைத்துக் கொண்டு கார் மற்றும் வீட்டுக் கடனை செலுத்த பணம் கேட்டு மிரட்டிய அரசு அதிகாரிக்கு எதிராக போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அரசு அதிகாரியான பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணும் திருமணத்திற்கு பின்பு தன்னை கொடுமைப்படுத்தி துன்புறுத்தியதாக தனது கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிராக போலீசில் புகார் அளித்துள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்ட பின் கணவருக்கு மனைவியின் நடத்தை குறித்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளதென்றும் தொடர்ந்து உடல் மற்றும் மன உளவியல் தாக்குதலுக்கு அவர் ஆளாகியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. மனைவியின் குளிக்கும் வீடியோக்களை இணையத்தில் வெளியிடுவதாக மிரட்டி ரூபாய் 1.5 லட்சத்தை பெற்றோரிடம் இருந்து கொண்டு வருமாறு தன் கணவர் தனக்கு பலமுறை அழுத்தம் கொடுத்துள்ளார் என்று அப்பெண் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் மிரட்டல், குடும்ப வன்முறை, பொருளாதார சுரண்டல் மற்றும் தனியுரிமை மீறல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
சீனா நகரில் பகர் விற்பனை செய்யும் சாலையோர வியாபாரி ஒருவர் சமையலுக்கு பயன்படுத்தும் அதே கத்தியால் தன் கால் முடிகளை சவரம் செய்த சம்பவம் வலைத்தளத்தில் வைரலாகி உள்ளூர் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வாடிக்கையாளர்கள் இல்லாத வேளையில் அவர் சமையல் செய்ய பயன்படுத்திய அதே கத்தியால் தனது கால்களை சொரிந்தது மட்டுமல்லாமல் கால் நகங்களையும் வெட்டி கொண்டு பார்ப்பவரை முகம் சுளிக்க செய்துள்ளார். பொதுவாகவே உணவு சார்ந்த துறைகளில் வேலை செய்பவர்கள் மிகுந்த கவனத்துடனும் சுத்தத்துடனும் பணிபுரிய வேண்டுமே தவிர இத்தகைய அருவருக்கத்தக்க செயலில் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது. இந்நிலையில் வலைத்தளத்தில் வைரலாகி வரும் இந்த காணொலியை கண்ட பொதுமக்கள் அந்நபரின் பொறுப்பற்ற செயலை கண்டு தொடர்ந்து கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. 30 ஜூலை தொடக்கம் 3 ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பாருவில். 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, saree festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top and Shopping Centre Johor பாருவில்.
Kerala மாநிலத்தில் சாலை போக்குவரத்து கழகத்தின் KSRTC பேருந்து ஓட்டுநர்கள் 3 பேர் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டியதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டதற்கு ஒரு பழுத்த பலாப்பழம்தான் காரணம் என்ற தகவல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வாரம் ரத்தத்தில் ஆல்கஹால் அளவீட்டை கண்டறியும் சாதனத்தை கொண்டு ஓட்டுநர்களை பரிசோதித்த போது அவர்கள் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டியதாக முதலில் கண்டறியப்பட்டது. ஆனால் அம்மூவரும் தாங்கள் மது அருந்தவில்லை என்றும் பழுத்த பலாப்பழத்தை தான் சாப்பிட்டார்கள் என்றும் உறுதியாக கூறியதை தொடர்ந்து போலீஸ் தரப்பினருக்கு பெரும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இத்தகவலை உறுதிப்படுத்துவதற்கு போலீசார் மது அருந்தாத ஓட்டுநர் ஒருவரை அழைத்து அதே பலாப்பழத்தின் சில துண்டுகளை சாப்பிட சொன்னார்கள். சிறிது நேரம் கழித்து மீண்டும் பரிசோதனை செய்தபோது ரத்தத்தில் மதுபோதை இருப்பதை கண்ட போலீஸ் தரப்பு பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.